வணக்கம் மக்களே. வாகன விபத்தை தடுப்பதற்காகவும் மற்றும் வாகன யோகம் சேர பரிகாரம் இது. அடிக்கடி வாகனம் விபத்து ஏற்படுகிறது என்பவர்களும் அல்லது travels வைத்திருப்பவர்களுக்கும் உங்களுக்கும் உங்கள் வாகனத்திற்கும் கவசமாக திகழும் ஸ்ரீமத் பாம்பன் குமரகுரு சுவாமிகள் அருளிய முருகனின் ரதபந்தம் மந்திரம் எந்திரம் இது. இதில் வரும் மந்திரத்தை செவ்வாய்க்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமை அன்று 108 முறை சொல்லவும் மற்றும் மற்ற நாட்களில் 27 முறை சொல்லவும். மற்றும் இந்த எந்திரம் ஸ்டிக்கர் வடிவில் வண்டி முன்புறம் ஒட்டவும். உங்கள் ராசி, நட்சத்திரம் மற்றும் செவ்வாய்க்கிழமை ஒன்றாக வருகின்ற நாளன்று உங்கள் வாகனத்தை முருகர் கோயிலுக்கு கொண்டு சென்று ஒரு அர்ச்சனை செட்டும் ஒரு மாலையும் வாங்கி முருகனுக்கு உங்கள் பெயரில் அர்ச்சனை செய்து கொண்டு அந்த மாலையை கொண்டு வந்து உங்கள் வாகனத்திற்கு அணியவும். இப்படி செய்தால் விபத்தை தடுக்கலாம். இதே போன்று உங்கள் ராசி, நட்சத்திரம் மற்றும் வெள்ளிக்கிழமை கூடி வரும் நாளில் உங்கள் வாகனத்தை முருகர் கோயிலுக்கு கொண்டு சென்று ஒரு அர்ச்சனை செட்டில் ஒரு மாலை வாங்கி முருகருக்கு உங்கள் பெயரில் அர்ச்சனை செய்து கொண்டு அந்த மாலையை கொண்டு வந்து உங்கள் வாகனத்திற்கு அணியவும். இப்படி செய்தால் உங்களின் வருமானம் பெருகும் மற்றும் வாகன யோகம் கூடும். மக்களே, இப்படிப்பட்ட பயனுள்ள வீடியோக்களுக்கு SiddhiVilas Jothidam YouTube சேனலை Subscribe செய்து கொள்ளவும். கமெண்டில் உங்களுக்கு எதை பற்றியாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்கள் அல்லது வீடியோவாக போட வேண்டும் என்றால் அதுவும் சொல்லுங்கள். இவற்றுக்கெல்லாம் பதிலளிக்கின்றேன். நன்றி. SiddhiVilas JODHIDAM. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.